Hey guys, welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம். இன்னைக்கு வந்து ஏட்ரியன் வந்து ஸ்பெஷலாக ஒரு ரெசிபி செய்கிறேன்னு சொன்னான். இன்னைக்கு வீடியோ எடுக்கிறதா பிளானே இல்லை. என்னம்மா செய்ய போகிறோம் இன்னைக்கு? என்ன ரெசிபி?
Brownie.
Brownie. ப்ரௌனினா ஹெல்த்தி ப்ரௌனி இன்னைக்கு செய்ய போகிறோம் நாங்கள். மைதாலாம் ஆட் பண்ணாமல். சரி, இன்க்ரீடியன்ஸ் மட்டும் நீ சொல்லிடு, அதுக்கப்புறம் நம்ம வந்து கண்டினியூ பண்ணுவோம். ஆரன் வந்து படிச்சுட்டு இருக்கான். ஏட்ரியன் எல்லாம் ஹோம்ஒர்க்கும் முடிச்சிட்டான். முடிச்சுட்டு எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறான். வந்து நைட்டு 8 மணி ஆகுதுங்க. நல்லா வெளிச்சமாக இருக்குது. நைட்டு 9 மணிக்கு தான் இருட்டுது. ஓகே, வாங்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து இது செய்ய வந்து என்ன காரணம்னா, 2 வாழைப்பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு. சரி, இதை வச்சு நம்ம ஹெல்த்தி ப்ரௌனி வந்து செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொஞ்சம் லைட்டாக எறும்பு இருக்குது, தட்டிவிடுமா அதை. அது ஓகே. ஃபஸ்ட்டு 2 வாழைப்பழத்தை வந்து உரிச்சு இது உள்ளே போடு. அந்த டிப்பெல்லாம் எடுத்துரு. இப்படி நான் அம்மா எடுக்கிறேன். அந்த டிப்பை ரிமூவ் பண்ணிடு. கொஞ்ச நேரம் வெளியில் வச்சாலும் இந்த வீட்டில் எறும்பு வந்துடுது.
Do I cut it off?
அந்த டிப்பை வந்து கட் பண்ணி அந்த பிளேட்டில் வச்சிரு.
How do I cut it?
அந்த ஃபோக் எடுத்து கட் பண்ணுமா. ஆமாம், டிப்பில் வந்திருக்கு. நல்லா பழுத்துருச்சு இந்த வாழைப்பழம். சரி, இதில் நம்ம வந்து செஞ்சிடலாம்னு சொல்லிட்டேன். சொல்லிகிட்டே செய்யுமா. 2 வாழைப்பழத்தை இதுக்கு நல்லா பழுத்துருக்குல, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்க. அது பிளாக் கலர் தாம்மா, அது கடிக்காது அந்த எறும்பு. போடு, இது உள்ள போடு. இன்னொரு வாழைப்பழத்தையும் எடு. வாழைப்பழம் ழா வருதான்னு பார்க்கலாம். நீ சொல்லு. வாழைப்பழம்.
வாழைப்பழம்.
Very good. Adrian வந்து சிங்கப்பூரில் இருக்கும்போது திருக்குறள் காம்படிஷனுக்குலாம் போயிருக்கான். ஞாபகம் இருக்காமா? கல்வி அதிகாரத்தில் ஒன்றுன்னா ஞாபகம் இருக்கா? சின்ன வயசில் போய் கப்பு வாங்கி வச்சிருக்கான்.
Should I cut it?
Tip அம்மா கீழே இருக்காது. டிப் மட்டும் அம்மா கீழே தொடச்சிட்டே இருந்தாலும் ஓகே. டிப் கட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது ரெண்டுத்தையும் நல்லா வச்சு நல்லா ஸ்மாஷ் பண்ணு.
Let me wash my
ஓகே, இதையும் வந்து நம்ம கட் பண்ணிடலாம். இன்றைக்கி நானே செஞ்சு கொடுக்கலாம் தான் நினச்சேன். ஆரன் வந்து அந்த Salmon fish fry பண்ணால அதை பார்த்துட்டு இவனுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு.
Can I smash it? Can I smash it?
பண்ணுமா, நல்லா நல்லா ஸ்மாஷ் பண்ணு. ஓகே, நம்ம வீட்டில் வாழைப்பழம் இதுக்கு வந்து ரொம்ப ஈஸி தான். வாழைப்பழம் தேவை. அப்புறம் வந்து peanut butter, cocoa powder. Peanut butter இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கொஞ்சம் வந்து டேஸ்ட்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு பீனட் பட்டர் எடுத்திருக்கேன். வெறும் வாழைப்பழம், அப்புறம் கொக்கோ பவுடர், அதுக்கப்புறம் வந்து பீனட் பட்டர். ஆமாம், பீனட் பட்டர். இது 3 வச்சே வந்து நல்லா ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் ஒரு எக்கும் ஆட் பண்ண போகிறேன். அது கூட வந்து டார்க் சாக்லேட் சிப்ஸ் இதையும் ஆட் பண்ண போகிறேன்.
நல்லா ஸ்மாஷ் பண்ண ஆட்ரி. நீ தெரியலம்மா, அதனால தான் நான் பின்னாடி போயிடுத்தேன். ஓகே, ஸ்மாஷ் பண்ணிட்டியா? அப்படி இல்லைம்மா. ஓகே, போதும். நெக்ஸ்ட்டு வந்து இது நான் ஸ்பூன் எடுத்து தரேன். இப்போ வந்து 2 வாழைப்பழத்தை நல்லா வந்து ஸ்மாஷ் பண்ணியாச்சு. இப்போ முட்டையை உடைச்சி ஃபஸ்ட்டு இந்த இதில் போட்டுக்க. அப்படியே டைரெக்டாக உடைச்சுன்னா அதோட ஓடு வந்து அதில் விழ வாய்ப்பு இருக்குது. அதனால் ஷெஃப் அந்த அளவுக்கு இல்லை ஷெஃப்.
Wait.
அம்மோ, இந்த ஸ்பூன் எடுத்துக்கோ. பரவாயில்லையே. ஓகே, ஓடு இங்கே வச்சிரு. இந்த டிஷ்யூவில் வை. இப்போ வந்து இதில் பாரு, ஏதாவது இருக்கான்னு பாரு.
Let me wash my hands.
ஓகே, எதுவும் இல்லை.
I like that.
அதோட ஷெல் எதுவும் இல்லைம்மா.
Can I mix it?
ஆமாம், மிக்ஸ் பண்ணணும். அது இல்லை, நீ போடு, நான் அதோட மிக்ஸ் பண்ணுறதை எடுக்கிறேன்.
Do I put it in?
அது உள்ளர போடு. இப்போ இந்த நல்லா மசிச்சு வச்சிருக்க
Can I?
வாழைப்பழத்தில் இரு, நான் வேறு எடுக்கிறேன், மிக்ஸ் பண்ணுறேன். ஓகேம்மா, விஸ்க் எடுத்தாச்சு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணுங்க.
Oh.
அம்மா அந்த ஓட ஃபஸ்ட்டு. இது ரொம்ப ஈஸி. 2 வாழைப்பழம், ஒரு முட்டை, கொக்கோ பவுடர், அப்புறம் பீனட் பட்டர். இது போட்டாலே முடிஞ்சுது.
இது ஃப்ரை பண்ணா முட்டை வரும்.
ஆமாம், போகிறோம். இப்போ ஸ்பூன் எடுத்து ஒரு 2 ஸ்பூன் பீனட் பட்டர் போடுமா. நான்லாம் வந்து சிங்கப்பூரில் வந்து brownies எல்லாம், ஆமாம், ப்ரௌனிஸ் வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்கு மட்டும் வந்து நான் கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்கேன்.
Full spoon, like the full spoon.
போடுமா. இந்த ஸ்பூன் எடுத்து அதை ஸ்கூப் பண்ணிக்கோ. கீழே விழ கஷ்டமாக இருக்கும். இதை யூஸ் பண்ணிக்கோடா. சரி, நான் சொல்கிறத நீ எங்கே கேட்குற? நீ சொல்கிறது தான் சரி. இன்னும் பாதி தான் எடுக்கிற, அப்போ இன்னும் ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்க. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது ப்ரௌனி நிறைய செய்யணும்னு சொல்லிட்டு. சரி, அதில் மைதா ஆட் பண்ணுமேன்னு சொல்லிட்டு செய்யாமே இருந்தேன். சரி, இந்த healthy Version செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
Do I mix it? Do I mix it?
இப்போ மிக்ஸ் பண்ணுமா. மேலே பட போகுது. இப்போ தான் வந்து லைட்டாக கொஞ்சம் இருட்டிகிட்டு இருக்கு. 8:20 ஆயிடுச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணுமா. எங்கே வாயில் கொஞ்சம் போது போல இருக்கு. என்னது இது வாயில்?
Nothing.
காட்டு, ஆ காட்டு. சரி, மிக்ஸ் பண்ணு, மிக்ஸ் பண்ணு. மிக்ஸ் பண்ணிட்டீங்களா? நல்லா நல்லா இல்லை இல்லை, கட்டி கட்டியாக இருக்குடா.
Is this okay?
நான் ஹெல்ப் பண்ணவா?
Nah.
என்னையும் ஹெல்ப் பண்ண வேண்டாம்னு சொல்கிறாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் இந்த கொக்கோ பவுடர் எடுத்து போடுமா. நிறைய இருக்க மாதிரி இருக்குது. Let's see. போடுமா.
Will it turn into dough?
ஆமாம், போடு போடு, ஃபுல்லாக போடு. ஆ.
It's too much.
Too much தான், போடு.
Do I mix it?
Ah, mix பண்ணு. இன்னும் ஒரு பனானா இருந்திருந்தால் நல்லாயிருக்கும்.
What?
Mix பண்ணு. கொஞ்சம் சிப்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். இப்போ இதில் வந்து பனானா, ஒரு எக்கு, அப்புறம் வந்து கொக்கோ பவுடர் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பீனட் பட்டர் போட்டாச்சு. இப்போ வந்து சாக்கோ சிப்ஸ், சாக்லேட் சிப்ஸ் போடுமா, போடு. இதில் இருக்கிற கொஞ்சம் சுகர் தான், அதுக்கப்புறம் பனானாவில் இருக்கிற ஸ்வீட்னஸ், இதுதான் இப்போ வந்து நம்ம இதில் ஆட் பண்ணுற சுகர் கண்டென்ட்.
This is not healthy.
கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணு போதும். இப்போ ப்ரௌனி டின்னெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இதில் வந்து பார்ச்மெண்ட் பேப்பர்லாம் போட்டு நல்லா ஒட்டி வச்சுருக்கேன், பட்டர் போட்டு. இப்போது ஜஸ்ட் இதில் இருக்கிற மிக்சரை இதில் போடுமா.
How?
அதுக்குள்ளே நான் வந்து இன்றைக்கி ஃப்ரையரில் தான் செய்ய போகிறேன் நான். ஏன்னா அவன் வந்து நம்ம வீட்டில் ஒர்க் ஆகிறதில்ல.
Where should I put this away?
நீ ஃபஸ்ட்டு அதை போடு. இதில் வை சொல்கிறேன். இதில் வை.
No, this thing.
அதை எல்லாமே எடுத்து அதில் ஸ்கூப் இது பண்ணி போடு. அம்மு, இந்த மிக்சர் எல்லாத்தையும் அதில் போடு. இதை இப்போ இங்கே வச்சிரு, கடைசியாக இதை பார்த்துக்கலாம். நல்லா தட்டி விடுத. இதை யூஸ் பண்ணுடா. குடு, நான் சொல்லித்தரவா?
Do I like put it pour?
புடி, நான் சொல்லித்தரேன்.
No. What do I do? Just tell me.
புரிஞ்சுதாம்மா? சொல்லி கொடுத்த மாதிரியே செய்யுங்க. இப்போ அது உள்ளர ஃபுல்லாக போடுங்க. நம்ம 8 o'clock start பண்ணுமா? 20 மினிட்ஸ் ஆயிடுச்சு, அவ்வளோதான். So simple, easy. நல்லா க்ளீனாக அதில் வலிச்சு போடுங்க. ஓகே, இப்போ நான் இதை வந்து ப்ரீஹீட் பண்ணிடுறேன். பேக்கிங் ஸ்டார்ட். ப்ரீஹீட் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இவர் வந்து நான் ஹெல்ப் பண்ணுவாமா? க்ளீனாக பண்ணிடவா? நெக்ஸ்ட்டு ஸ்ப்ரெட் பண்ணிட்டுக்கலாம்.
Can I do the part, please?
ஆ, பண்ணுறியா? இரு, நான் இந்த எட்ஜஸில் பண்ணிடுறேன்.
Hold on, hold on.
எட்ஜஸில் பண்ணிடுறேன். அது போயிட்டு அப்புறம் கீழே நல்லா டேப் பண்ணாலே அது நல்லா ஸ்ப்ரெட் ஆயிரும்.
Ma, why does it look less?
போரும் போரும். இந்த ரெண்டு பனானாக்கு இவ்வளோ தாண்டா வரும். என்னோட ஆமாம், என்னோட இரு பார்ப்போம்.
Is it gonna be very thin?
சூடாக இருக்குமா? நீ வைக்க மாட்டே, உள்ளர வைக்கணும். அம்மா வைக்கிறேன். ஓகே, இது வந்து ப்ரீ ஹீட் பண்ணிட்டேன்.
What did I
இப்போ வந்து இதை எடுத்து
Yay!
Again on பண்ணிவிட்டு கப் கேக் மோடில் வச்சுட்டு, சரி இதுலேயே போட்டு பார்ப்போம் என்ன வருதுன்னு சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 15 மினிட்ஸ் வச்சு பார்ப்போம். அதுக்கப்புறம் அது வெந்திருந்துச்சுன்னா பார்ப்போம். 15 minutes on. Okay, done, முடிஞ்சிருச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு பார்ப்போம் உள்ள.
Not bad. இதெல்லாம் இதாயிருச்சு. இது ஒரு சைடு தான் வைக்கணும். ரொம்ப நாள் ஆச்சு இல்லை செஞ்சு மறந்துட்டு இருக்கேன். ஓகே, பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா இதாக இருக்குது. இப்போ வந்து க்ளவுஸ் போடலை, இருந்தாலும் அப்படியே எடுக்கிறேன். ஓகே, சூடாக இருக்குது. இது எப்பயுமே வந்து ஆறிட்ட பிறகு தான் வந்து எடுக்கணும். இது நல்லா ஆறிட்ட பிறகு பார்ப்போம். இது வந்து ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா 9:10 ஆயிடுச்சு. சரி கட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு இதோட
Cut பண்ணிட்டா?
ஃப்ளஃபியெல்லாம் வரலங்க, ஒரு மாதிரி அல்வா மாதிரி வந்திருக்கு.
Cut பண்ணிட்டா? Cut பண்ணிட்டா?
கட் பண்ணுமா, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படி இல்லைடா,
Ah.
அப்படி இல்லை, இப்படி ஃபுல்லாகவே போடு, ஃபுல்லாகவே கட் பண்ணு. டடடான் டடடடான்.
You could see the peanut butter.
சரி, இதை மட்டும் எடு, இதை மட்டும் எடு. ஸ்வீட் கிரேவிங்க்கு இதை சாப்பிடலாம். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு
உண்மையை சொல்கிறேன்.
ஆமாம், உண்மையான ஃபீட்பேக் சொல்லு. இரு இரு இரு, உன்னோட ரியாக்ஷன் நான் கேப்சர் பண்ணும். ஓகே. நம்ம செய்கிற ப்ரௌனிக்கு ஓரளவுக்கு ஓகேவா இருக்கா இல்லை எப்படி இருக்குது?
Kind of bitter.
உன்னோட Honest feedback சொல்லு.
Kind of bitter.
பிட்டர்னா நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணல, வெறும் பனானா ஆட் பண்ணோம்.
Yeah. It's just
dark chocolate. Taste ஓகேவா உனக்கு?
yeah. Like when I ate it with a chocolate chip, it tastes good.
Chocolate chip byte பண்ணும்போது நல்லா இருக்கு. ஆனால் நம்ம ஒரிஜினலாக செய்கிற ப்ரௌனி மாதிரி இல்லை, இது ஓகே. ஓகே, இப்போ நான் டேஸ்ட் பண்ணுறேன். இப்படி தான் இருக்குது. இருங்க, தெரியுதா? ஐயோ, வெளிச்சம் கிடைக்கல. இப்படி இருக்குது. ரெண்டு பனானாக்கு ஓகே தான் இந்த சைஸ். நம்ம பேக்கிங் பவுடர் எதுவுமே போடலை, பேக்கிங் சோடா பேக்கிங் பவுடர் எதுவுமே போடல. மேலே வந்து அந்த எக்கு பனானாலாம் போட்டுல, அந்த மேலே டெக்ஸ்சர் இப்படி தான் இருக்குது. இதில் வந்து ஓரளவுக்கு நம்ம மேப்பிள் சிரப் போட்டிருந்தா கொஞ்சம் அந்த ப்ரௌனி டேஸ்ட்டுக்கு வந்திருக்கோம். பா, இதை டேஸ்ட் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
வேணாம், நான் நைட் சாப்பிட்றதில்ல.
இது ஸ்வீட் இல்லை,
ஆஹா, I don't take anything at night.
நல்லா தாங்க இருக்கு. ஆனால் கசக்குது லைட்டாக. கசக்குதுன்னா ரொம்ப கசக்கிறதுலாம் இல்லை. இன்னொரு பனானா போட்டிருக்கணும். கொக்கோ பவுடர் கொஞ்சம் ஜாஸ்தியாயிருச்சு. நெக்ஸ்ட் டைம் வந்து நல்லா ட்ரை பண்ண மேப்பிள் சிரப் வாங்கிட்டு வந்து அதை ஆட் பண்ணி பார்க்குறேன். இப்படி தான் இருக்குது. ஆனால் ஸ்வீட் கிரேவிங்க்கு சாப்பிடுவோமா அந்த மாதிரி இல்லை. ஓரளவுக்கு இதில் ஸ்வீட் இருந்திருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் சாக்லேட் சிப்ஸ் கடிக்கும் போது அந்த ஸ்வீட் கொஞ்சம் இருக்குது, அது நல்லாயிருக்கும். ஹனி இல்லைனா மேப்பிள் சிரப் வந்து ஆட் பண்ணிருக்கணும். யாராவது ட்ரை பண்ணணுன்னா கொஞ்சம் மேப்பிள் சிரப்பும் ஒரு 2 ஸ்பூன், அப்புறம் இல்லைன்னா ஹனி வேண்டாம், மேப்பிள் சிரப் வந்து போட்டு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு வேறு என்ன ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். நானே இது ஒரு வீடியோ பார்த்து தான் ட்ரை பண்ணேன். எனக்கு வந்து கொஞ்சம் பிட்டராக இருக்குது. வேறு என்னென்ன ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். டைம் ஆயிடுச்சு. எப்பயும் வந்து 9 o'clockலாம் போய் படுத்துருவோம். இப்போ லேட் ஆயிடுச்சு இந்த ப்ரௌனி செஞ்சு. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye, keep supporting me.